ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. Fixed deposit இருக்கு, PPF இருக்கு, மியூச்சுவல் ஃபண்ட் திட்டங்களில் பொறுத்தவரையிலும் SIP ரொம்ப பாப்புலராக இருக்கு, தங்கம் இருக்கு, சிட் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ ஒவ்வொரு தேவைகளுக்கும் இதுல எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பிக் பண்றது அப்படிங்கிறது ஒரு பெரிய சவாலான விஷயம். இப்போ நம்ம அதுக்கு தான் ஒரு கிளாரிட்டி கொடுக்க போறோம். எந்தெந்த சூழ்நிலையில எந்தெந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு, ஒவ்வொரு இன்வெஸ்ட்மெண்ட்லையும் உள்ள பாசிட்டிவ்ஸ் என்ன, அதுல இருக்கிற டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன, இதை பத்தி தான் நம்ம பேச போறோம். இப்போ நீங்க Fixed deposit இருக்கு, PPF இருக்கு. இதை கம்பேர் பண்ணும்போது ஒரு மியூச்சுவல் ஃபண்ட், ஒரு SIP திட்டம், மியூச்சுவல் ஃபண்ட்ல இருக்கிற ஒரு SIP திட்டம், இது எப்படி இருக்கும், இதுல இருக்கிற ஒரு கம்பேரிசன் எப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். அதாவது எஃப்டிங்கிறது ரொம்ப கன்வீனியன்ட்டா எல்லாரும் ட்ரஸ்ட் பண்ற விஷயம். ஏன்னா 1 இயருக்கு போடலாம், 2 இயர்ஸ்க்கு போடலாம். ஷெட்யூல் பேங்க்ஸ்லாம் போட்டிங்கன்னா ஒரு பர்டிகுலர் ஃபிக்ஸட் ரிட்டர்ன் கொடுத்துட்றாங்க. அதுல எந்த ரிஸ்க்கும் கிடையாது. ஷெட்யூல் பேங்க்ஸ்ங்கிறதுனால கண்டிப்பாக அந்த ரிட்டர்ன் வந்து நமக்கு உத்தரவாதமாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வேற. ஸோ இதில் கொண்டு போய் நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. உத்தரவாதம் இருக்கு, ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட் கொடுக்குறாங்க, ரிஸ்க் கிடையாது, கேபிட்டல் திருப்பி வந்துடும். ஆனால் நீங்க பார்க்காத ஒரு பெரிய ரிஸ்க் அதில் இருக்கு. என்னன்னா, எப்படி இன்னைக்கு தேதிக்கு 6.5% ரிட்டர்ன் கொடுக்குது, இன்ஃப்ளேஷனே 5% 6% பேசிஸ்க்கு நம்ம ப்ரிப்பேர்டாக இருக்கணும் லாங் டேர்ம் பேசிஸ்ல. அப்படி இருக்கும்போது டாக்ஸ் லயபிலிட்டி இருக்கிறவரா இருந்தா, டாக்ஸ் லேபுக்குள்ள வரவரா இருந்தா, இந்த 6.5% இன்ட்ரெஸ்ட்டுக்கு அவங்க வருஷா வருஷம் வட்டி எடுத்தாலும் எடுக்காட்டியும் அதுக்கு டாக்ஸ் கட்டணும். நம்ம வந்து ஹையஸ்ட் டாக்ஸ் லேப்ல இருக்கவங்களே எடுக்க வேணாம். மிடிலா இருக்கிறது ஒரு 20% டாக்ஸ் லேப். அந்த 20% டாக்ஸ் லேப் எடுத்தோம்னா 1.3%, 6.5%ல 1.3% வந்து டாக்ஸ்க்கு போயிடும். ஸோ மிச்சம் இருக்கிற 5.2% இதுதான் உங்களுக்கு கையில கிடைக்குது. இது வந்து 6% இன்ஃப்ளேஷன் இருந்ததுன்னா இன்ஃப்ளேஷனை விடவும் இது கம்மி. 5% இருந்ததுன்னா மட்டும் ஜஸ்ட் இன்ஃப்ளேஷனை மீட் பண்ணுது. அப்படின்னா நீங்க ஒரு FDயை இந்த மாதிரி ஒரு FDல இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா 15 வருஷம் இன்னைக்கு நீங்க முதலீடு பண்றீங்க. முதலீடு பண்ணும்போது பெரும்பாலான உங்களோட லட்சியம் என்னவா இருக்கும்னா, இன்னைக்கு நான் ஒரு பொருளை அனுபவிக்கல, ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறேன், இன்னைக்கு வேணாம், 10 வருஷம் கழிச்சு நல்ல காரை வாங்கிப்போம், அதனால இதை இன்வெஸ்ட் பண்ணி வாங்கிப்போம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 10 வருஷம் கழிச்சு இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல போட்டீங்கன்னா இன்னைக்கு நீங்க என்ன காரை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த காரோட விலை கூட ஜாஸ்தியா இருக்கும். ஏன்னா அந்த இன்ஃபிளேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த அதே காரோட விலையே நீங்க 10 வருஷம் கழிச்சு ஜாஸ்தியா இருக்கும். Which means அந்த காரை கூட உங்களால வாங்க முடியாது. ஏன்னா நீங்க இன்ஃபிளேஷனை கூட மீட் பண்ணலாம், இல்லை ஜஸ்ட் மீட் பண்ணிருக்கீங்க. ஸோ வாய்ப்பு என்னன்னா நீங்க ஒருவேளை அந்த காரை கூட வாங்க முடியாது, அந்த லெவலுக்கு தான் உங்க இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு FDல இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட் குரோ ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால FD வந்து ஒரு safe investment அப்படின்னு நினைக்கிறது உங்க குரோத்துக்கு சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது, உங்க முதலீடு வளர்றதுக்கு சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. PPF வந்து அசெட் கிளாஸஸ்னா நம்ம equity asset class, debt asset class, major asset classes, அப்புறம் ரியல் எஸ்டேட், கோல்டெல்லாம் இருக்கு. நம்ம ஈக்விட்டி டெட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டெட்டில் PPFங்கிறது ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் டெட் அசெட் கிளாஸ்ல. எதனால சொல்றோம்னா, இன்னைக்கு தேதிக்கு பேங்க்ல கொடுக்குற 6.5%-ஐ விட எப்பவுமே பேங்க்ல என்ன இன்ட்ரெஸ்டாவே இருந்தா கூட PPF பொறுத்தவரை கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியா இருக்கும். 0.5%, 0.75%, 1% வரையிலும் PPFல இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியா இருக்கும். இன்னொரு விஷயம், PPFல இன்னைக்கு 7.1% இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது. இந்த 7.1% வந்து எல்லா காலத்திலும் கிடைக்கணும்னு அவசியம் கிடையாது. மார்க்கெட் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சதுன்னா இந்த 7.1ல இருந்து கம்மியாகும். மார்க்கெட் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜாஸ்தி ஆச்சுன்னா, ஏன்னா கவர்மெண்ட் வந்து அது எவ்ரி ரெகுலர் பேசிஸ்ல அதை ரிவ்யூ பண்ணிட்டே இருப்பாங்க. மார்க்கெட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட் மாறும். ஆனா FDயை விட எப்பவுமே PPF ஒரு 0.75%, 1% ஜாஸ்தியா இருக்கும். இதை விட முக்கியமான விஷயம், நீங்க எந்த டாக்ஸ் பிராக்கெட்ல இருந்தாலும், நீங்க 39% சர்சார்ஜ் எல்லாம் சேர்த்து 39% டாக்ஸ் கட்டுற ஒரு ஸ்லாபுக்குள்ள வரவரா இருந்தாலும் கூட PPFல இருந்து வர இன்கம்க்கு டாக்ஸ் கிடையாது. 15 வருஷம் லாக்இன் பீரியட் இருக்கு PPF பொறுத்தவரைக்கும். ஆனா அந்த 15 வருஷத்துக்கு அப்புறம் நீங்க எடுக்கிற அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்னுக்கு எந்த டாக்ஸும் கிடையாது. ஸோ அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா டெட் அசெட் கிளாஸ்ல PPF ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட். அப்படியே நீங்க இதுதான் பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்டான்னு பார்த்தா இது டெட்ல one of the best investment. ஆனா இதை விடையும் better investment long term basis. ஏன்னா 15 வருஷம் PPF பொறுத்தவரை 15 வருஷம் பீரியட். அதே 15 வருஷத்துக்கு நீங்க ஒரு இக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் திட்டத்துல SIP மூலமா இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து ஆல்மோஸ்ட் 4 மடங்கு, கன்சர்வேட்டிவ்லி 4 மடங்கு ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு 15 வருஷத்துல. ஸோ அந்த ரிட்டர்னை ஒரு PPF கொடுக்காது. ஸோ அதே PPF வந்து நம்ம எப்படி பார்த்தாலும் ஒரு 30ல இருந்து 32 லட்சம் தான் வரும். என்னதான் இன்ட்ரெஸ்ட் ரேட் மாறட்டும், ஒரு 30 லட்சம் வரும் நீங்க போட்ட அமௌண்ட். அதாவது 15 வருஷத்துல 10,000 10,000 ஒரு SIP பண்ணீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் திட்டத்துல 15 வருஷம் வரைக்கும் நீங்க இன்வெஸ்ட் பண்ணது ஆல்மோஸ்ட் 18 லட்சம் ரூபாய். நீங்க மொத்தமா இன்வெஸ்ட் பண்ணது 18 லட்சம் ரூபாய். அதே அமௌண்ட்டை தான் நீங்க ஒரு PPFல பண்றீங்கன்னே வச்சுப்போம். அதுல வந்து ஒரு 30-32 லட்சம் தான் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டோட வேல்யூ வரும் 15 வருஷம் கழிச்சு. இதே இந்த பர்டிகுலர் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 18 லட்சத்துல இருந்து அப்படியே 4 மடங்கு, கிட்டத்தட்ட 72ல இருந்து 74 லட்சம் 75 லட்சம் வரையிலும் இந்த வேல்யூ நீங்க PPFல கிடைச்சதை விட அப்படியே டபுள் மடங்கு. நீங்க டாக்ஸே கட்டினா கூட அட்லீஸ்ட் க்ளோஸ் டு 68 lakhs 69 lakhs உங்களுக்கு ஆயிருக்கும். அதாவது டாக்ஸுக்கு அப்புறமும் PPFல இருந்து வந்த அந்த குரோத்தை விடையும் ஜாஸ்தி அமௌண்ட் இந்த வளர்ந்த அமௌண்ட் வளர்ந்துருக்கும் இந்த SIPல இன்வெஸ்ட் பண்ண, மியூச்சுவல் ஃபண்ட் SIPல இன்வெஸ்ட் பண்ணது. ஸோ பிரிச்சு பிரிச்சு பார்க்கணும். டெட் அசெட் கிளாஸ்க்குள்ள நீங்க வந்து 40, உங்க ரிஸ்க் ப்ரொஃபைல் படி 40% டெட் அசெட் கிளாஸ்ல இன்வெஸ்ட் பண்ணும். அதாவது நான் இக்விட்டி அசெட் கிளாஸ்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த போர்ஷன்ல ஒரு பெரிய அமௌண்ட் வேணா நீங்க PPFல போடலாமே தவிர ஒரு ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் திட்டத்தை விட அது பெட்டர் ஆயிடாது, அதுக்கான ரீப்ளேஸ்மெண்ட்டும் ஆயிடாது. ஸோ உங்க growth capital, அதாவது உங்களோட செல்வத்தை வளர்க்கறதுக்கான ஒரு growth கேபிட்டல்னா அந்த ஈக்விட்டி அசெட் கிளாஸ். அதுல ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் SIP திட்டம் ஒரு சாதாரண முதலீட்டாளருக்கும் ரொம்ப பெரிய ரிஸ்க் இல்லாம இன்வெஸ்ட் பண்றதுக்கான நல்ல திட்டம். ஸோ அந்த ஆங்கிள் SIP தான் இது மூணுலையும் ஸ்கோர் பண்ணும்.